சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
சேவகன் நேயர்களுக்கு வணக்கம். வக்கீல் மற்றும் IPDS நிறுவனத்தின் மூலம் தேர்தல் கணிப்புகளை மேற்கொண்டு வரும் C. திருநாவுக்கரசு தனக்கு தேமுதிக தொண்டர்களால் கொலை மிரட்டல் வருவதாகவும், தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் சென்னையில் டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
அன்புடைய ஊடகவியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, போன வாரம் ஊடகவியலாளர் சந்திப்பிலே தமிழகம் முழுக்க 230 தொகுதிகளில் கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய தரவுகளுடைய முடிவுகளை பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக விடப்பட்டேன். அப்போது தமிழகம் முழுக்க புதுமையாக இருக்கிறது ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு குரு பூஜை. அப்படிம்போது தமிழகம் முழுக்க மக்களிடம் கேள்வி கேட்டபோது அந்த குரு பூஜை நடத்துவது தவறு என்று சொல்லி மக்கள் பதில் சொல்லப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் மக்கள் கருத்தாக நான் அதை முன்வைக்கின்ற போது போன வாரம் பத்திரிகை சந்திப்பில் இதுபோல குரு பூஜை நடத்துவதை மக்கள் விரும்பப்படலை, அதை தவிர்க்கலாம்னு சொல்லி சொன்னேன். நம்ம தமிழகத்தை பொறுத்த மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லப்படும். அப்புறம் ஒரு கடவுளுக்கு அடுத்து குரு என்று சொல்வார்கள். அப்படி இருக்கிற போது சிவாஜி கணேசன் அவர்கள் கூட நடிகராக இருந்த போது நிறைய பேருக்கு அந்த சினிமா துறையில் நடித்தவர்களுக்கு சோறு போட்டாங்க. அதுக்காக வந்து அவர் குரு பூஜை நடத்த முடியாது. இப்படி தமிழகம் முழுக்க எல்லாருக்குமே பொலிட்டிஷியன் லீடர்கள்லாம் பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாரும், அம்பேத்கர் எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் குரு பூஜை நாடு தாங்காது. சமூகத்திற்கு குரு என்பது கடவுளுக்கு அடுத்து நிகரானவர். அதுவே இதை தவிர்த்து இருக்கிறது சொசைட்டிக்கு நல்லது. சொசைட்டிக்கு நல்ல விஷயம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட என்னை கொலை செய்து விடுவது, மிரட்டுவது, கிட்டத்தட்ட என்னுடைய அலுவலகத்துல 50க்கும் மேற்பட்ட ஸ்டாஃப் வந்து வேலை செய்யப்படுறாங்க. இதனால என்னாச்சுன்னா என்னுடைய பணி சுமை பாதிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாம பணம் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற பார்த்தசாரதி அவர்கள் அதை நிரூபிக்கப்பட வேண்டும். ஏன்னு சொன்னா இந்தியன் பொலிட்டிக்கல் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ராட்டஜி என்பது ஒரு பிரைவேட் நிறுவனம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் என்னுடைய நிறுவனத்திற்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற வகையில ஏற்படுத்துகிறது. ஆகவே அவர் சம்பந்தப்பட்ட இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் பெட்டிஷன் வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன். இதன் மீது நடவடிக்கை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 19(1)(g) அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா செஷன் அடிப்படையில் வந்து உரிமை மீட்பதில் உள்ள நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கேன். ஸோ இந்த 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 சிஎம் செல்லுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து மற்ற ஏனைய துறையில் இருக்கிற கமிஷனரிடமும் அடுத்துக்கிட்ட கொடுக்க போறேன். ஸோ இது சம்மந்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கிறேன். உரிய பாதுகாப்பு வேண்டும். ஏன்னா கிட்டத்தட்ட 210 தொகுதிகளும் தொடர்ந்து 2 ஆய்வுகள் அடுத்துக்கிட்ட நான் மேற்கொள்ள போறேன். அப்படி மேற்கொள்கிற போது எனக்கு உயிருக்கும் உடம்புக்கு என்ன உச்சரிப்பு தெரியாது. ஏன்னு சொன்னா அடிச்சு விடுவேன், கொண்டு விடுவேன்னு சொல்லி ஒரு ரவுடி கட்சியாக தேமுதிக இருப்புன்னு சந்தேகம் ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு மாநாடுல வந்து பர்மிஷன் பெறப்பட்டு பார்சாவர்கள் அந்த அம்மையார் நான் பர்மிஷன் பெறப்பட்டு ஒரு பேட்டியை கொடு, ஒரு பொதுக்கூட்டத்தில் அத்தனை ஆயிரம் மக்கள் இருக்கிற போது லைவ் அத்தனை சேனல் பார்க்கிற போது நான் வந்து கொண்டுடுவேன், அடிச்சிடுவேன், மிரட்டுருவேன் ரவுடிசம் அரசியலை வந்து பாதுகாக்கிறது தப்பு. அது மட்டும் இல்லாம தேமுதிக ஒரு ஜனநாயகத்துல வந்து கருத்து உரிமை அனைத்திற்கும் உரிமை உண்டு. அப்படி பாக்குற போது அந்த கருத்தியலை வந்து கருத்தியலா எதிர்கொண்டு போயிருக்கணும். அது அவர்கள் செய்யல. அப்படி இருக்கும் போது அந்த தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு திட்டமிட்டு வந்து என்னை தாக்குதல் வகையில ஈடுபட்டிருக்காங்க. அலுவலகத்துக்கு கூட என்ன போக முடியாது சொல்றது இருக்கு. கிட்ட 2000க்கும் மேற்பட்ட போன் கால் இதுவரை எனக்கு வரப்பட்டிருக்கு. கெட்ட கெட்ட வார்த்தையில வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் செய்யப்படுறாங்க. அந்த அம்மையார் அவர்களே அந்த கட்சிக்கு பேஸ்புக் மூலமா என் நம்பரை போடப்பட்டு அந்த தொண்டர்கள்லாம் என்னை வந்து கலாய்க்கிறது மிக வருத்தத்துக்குரியது. ஒரு கருத்துல பாட்டு போய்க்கலாம். கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளா இந்த ஃபீல்டு வந்துட்டு இருக்கேன். ஒருத்தராவது யார்கிட்ட கைவிட்டு காசு வாங்கிக்கணும்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஸோ தவறான செயல். என்னுடைய ரெப்புடேஷன் பாதிக்கப்படுது. என்னுடைய நிர்வாகம் IPDS private limited ஒரு தமிழனா உருவாக்கப்பட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்கும் நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்புக்கு வந்து குந்தகம் விளைவிக்கிற வகையில இந்த கட்சிக்காரர்கள் இப்படி செய்வது தவறு. வெற்றி தோல்வி என்பது சகஜம். யாருக்கு சாதகம் என்பது அவர்கள் எளிதாக புரிந்து கொண்டு கருத்திலாக பதிவிட்டு போனோம். அதை விட்டு இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலா ஒரு தாக்குறது மிக கண்டனக்குரியது. அது இல்லாம இது ஒரு பாதுகாப்பான கட்சியாக நான் பார்க்கப்படுறேன். ரவுடிசான கட்சியாக தேமுதிக பார்க்கப்படுறேன். தேர்தல் ஆணையத்துக்கு சம்பந்தப்பட்ட மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கேன். இந்த தேமுதிக அந்த கட்சியை ரத்து செய்யப்படும் சொல்லப்படுறேன். ஒரு வழக்கறிஞருக்கே எனக்கே நிலைமைனா சாமானிய நிலைமை கேட்ட நிலைமை. ஸோ கட்சி நடத்துறது மக்களுக்காக, மக்கள் ஜனநாயகத்திற்காக, மக்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தான் கட்சி. ஆனால் இவர்கள் ஒரு கட்சியை வைத்துக் கொண்டு இவ்வளவு அராஜகம் செய்வது தவறு. ஒரு நடிகருக்கு குரு பூஜை நடத்துவது மிகவும் கண்டிக்க தகுந்த விஷயமா பாக்குறேன். ஏன்னா இப்படி எல்லாரும் ஆரம்பிச்சா நாடு என்ன ஆகுது? சொசைட்டி வந்து நம்ம இந்த தமிழ்நாடு என்பது மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் இறையாண்மைக்கு உட்பட்ட பூமி. அப்படி இருக்க போது மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க. அந்த குரு என்பது கடவுளுக்கு நிகரானவர். அப்படி இருக்க போது அதற்கு உரிய தகுதியும் தன்மை உள்ளவர்களுக்கு தான் குரு பூஜை நடத்த வேண்டும். அது தமிழகம் முழுக்க சொன்ன மக்களுடைய கருத்தாக நான் பிரதிபலிக்கிறேன். ஆகவே இதை தவிர்த்து விட்டு ஆண்டு விழா நினைவு தினம் நடத்தலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு குரு பூஜை நடத்தி சொசைட்டி மக்களை சோறு போறான்னு சொல்லிட்டு ஒரு கொச்சப்படுத்துற விஷயத்தை செய்யப்பட வேண்டாம். தேமுதிக என்ற இயக்கம் தேர்தல் ஆணையத்தில் நான் முறையிட போறேன். அடுத்து வந்து அந்த கட்சியை ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியை ரத்து செய்யப்படாத அந்த உரிமத்தை ரத்து செய்யப்படும் சொல்லிட்டு அடுத்த கட்டமா அதுவும் நான் மூவ் பண்றேன். அதாவது இவங்க மேல பார்த்தீங்கன்னா என் மானநஷ்ட வழக்கா வந்து அடுத்த கட்டமா நான் சட்டப்படி நடவடிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. நடவடிக்கை அடுத்த கட்டமா மானநஷ்ட வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறேன். அது இல்லாம என்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா இருப்பதனால பல்வேறுபட்ட களப்பணிகளை நான் மக்களோடு மக்களை வாழ்பவன், மக்களிடம் செல்பவன். ஆகவே உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, பயமாக இருக்கிறது. என்னுடைய ஸ்டாஃப் எல்லாம் வரமாட்டேங்கிறாங்க அலுவலகத்துக்கு, தொடர்ந்து துன்புறுத்தல அலுவலகத்தில் ரவுடி பயங்களாம் போயிட்டு இருக்காங்க. ஆகவே காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டுக்கு சிறந்த நடவடிக்கை எடுக்கப்படும் வேண்டிக் கொள்கிறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டம் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு தான் போவதற்கு தான் ஒரு வழி இல்லை. நிச்சயமா மானநஷ்ட வழக்கு தேமுதிக மீது கொடுப்பேன்.
சார், தேமுதிக கட்சிக்காரங்க மட்டும் கொடுத்தாங்களா இல்ல விஜய் பிரபாகரன் தான் பேசுனாரா சார்?
விஜய் பிரபாகரன் வந்து பேசுனது அது தேமுதிகவுடைய கட்சி பொதுச்செயலரே வந்து துணி விடுறாங்க. அந்த அம்மா பர்மிஷன் கேட்டுதான் வந்து இந்த பேட்டி எடுக்க பேட்டி மாநாட்டை பேச போறாங்க. அப்படின்னா என்ன, அந்த அம்மா ஒப்புதலோட பேச போறாங்க. ஜனநாயக நாட்டுல இது தவிர்க்கப்பட்ட விஷயம் இல்ல. ஒரு தலைவர் அதை கண்டிச்சிருக்கணும் இல்ல. அப்படி இருக்கிற போது அந்த தலைவர் ரசிக்கிறாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? சோ என்ன வந்து நான் ஒரு காமன் மேன், என்ன ஒரு காமன் மேனா இருக்கிற போது மாநாடு வந்து ஒரு நாட்டு மக்களுக்காக, நாட்டு மக்கள் முன்னேற்றத்துக்காக நடத்தப்படுற மாநாடா இல்லையா ஒழிய என்னை தாக்குவதற்கே முக்கால் மணி நேரம் நடத்துற மாநாடா இருக்கு. இது வந்து அசிங்கமா இல்ல? ஒரு ஜனநாயக நாட்டுல மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய தேவைகள் நிறைய இருக்குது. அதை பற்றிய விஷயங்களை மாநாட்டில் எடுத்து பேச விட்டுப்போட்டு ஒரு ஆய்வு பண்ணத்தை வச்சு என்னை வந்து இப்படி பண்ண அப்படி பண்ண சொல்றது நான் இருக்கு. சரி, நான் கேட்கிறேன், உச்சபட்சம் வந்து ஒரு அரசியல் இந்த குரு பூஜைக்கு ஏன் தலைவர்கள்லாம் அங்கே அங்கீகரிக்கிறீங்க, ஏன் போயிட்டு வந்து பாக்குறீங்க? அதுவே மிகப்பெரிய தவறு இல்ல, அது ஊக்குவிச்ச மாதிரி ஆகுதுல்ல. சோ இந்த குரு பூஜை என்பது சமூகத்திற்கும் மிக தவறான செயலா இருக்கும். தொடர்ந்து இது போல விஷயங்களுக்கு அரசியல் தலைவர்களை ஊக்கப்பட வேண்டாம். சோ இதெல்லாம் வந்து நாட்டு வளர்ச்சிக்கு மிகப்பெரிய கேடா அமையும். சோ அதில் நல்லது எடுத்து சொல்லுங்க, சமூகத்துக்கு நல்லது எடுத்து கொண்டு போங்க, நல்ல தலைவர்களை வந்து பாராட்டுங்க. முத்துராமலிங்க தேவர்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு விஷயங்களே வேற, மற்ற தலைவர்களுக்கு குரு பூஜை நடத்துறோம்னா அதனுடைய வாழ்க்கை வரலாறு விஷயங்கள் வேற. அதோடு ஒப்பிட்டு நடத்துவது மிக கண்டறிந்தக்கூடிய விஷயமா இருக்கு. மக்களுடைய குரலாக என்னுடைய குரலாக நான் பதிவு செய்யப்படுறேன்.
சார், தனிப்பட்ட முறையில உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க.
அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது பதிவு பண்ணிருக்கீங்களா அதுல?
எல்லாமே போன் வீடியோ கால் எடுத்து வச்சிருக்கேன், போன் கால், வாட்ஸ்அப் கால் பேசியிருக்காங்க. அவங்க மேடையிலேயே வந்து கட்சியினுடைய பொதுச்செயலாளர் இருக்கிற போதே நான் வந்து என்ன வந்து துன்புறுத்துற வகையில கொலை செஞ்சு வகையில பேசுறாங்கன்னு சொன்னா, ஒரு வழக்கறிஞரா, ஒரு அரசியல் ஆய்வாளரா, ஒரு தேர்தல் எனக்கே இந்த நிலைமைனா சாதாரண சாமானியனுக்கு என்ன ரவுடிசம் கட்சியா தேமுதிக? சோ ஆகவே இந்த கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல, ஒரு காட்டாட்சி கட்சியாக இருக்கிறது. இது மக்களுக்கு பலன் தெரியாது. இந்த கட்சியை ரத்து செய்யப்படும், தேர்தல் ஆணையம் ரத்து செய்யப்படும். அடுத்த கட்ட நடவடிக்கை ஒவ்வொன்றா நான் சட்டத்தை கையில் எடுப்பேன். இதுவரை வக்கீல் வேணாம்னு விட்டுருந்தேன். இப்ப என்ன வந்து என் தாய் வரையும் சீக்கிட்டாங்க. அதனால என்ன சொல்றேன், இதை மறுபடியும் கூட சட்ட போராட்டமா நான் அடுத்த ஸ்டெப்பா போகணும். நான் உறுதி இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.